நம்முடைய வாழ்த்தை வழங்க வருமாறு பல பல படைப்புகளை சிதறிய இவரும் ஒரு தமிழ் சங்கத்தில் கிடைத்த ஒரு முத்து. தமிழ் ஆற்றலுடன் பயணிப்பவர். தமிழ் சங்கத்தில் என்னுடன் பயணித்தும் அடுத்து தன்னுடைய இந்த தமிழ் சங்கத்தில் என்னுடன் பயணித்துக் கொண்டிருப்பவர் திரு.ஆனந்த் அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
Thanks Chandru. Respected TM, respected senior DTMs, respected AO, மரியாதைக்குரிய கோமதி மேடம் அவர்களே, அவருடைய கணவர் மற்றும் அதிகாரிகள் எல்லோரும் இருக்கீங்க. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க, வீட்டிலேருந்து வந்திருக்காங்க, என்னோட கலீக்ஸ் எல்லாம் இங்கே இருக்காங்க. நான் வந்து ஒவ்வொரு ஃபேர்வெல் பார்ட்டிலையும் வந்து டிஎம் இருக்கார் அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அது வந்து நமக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். சீனியர் டிஎம்ஸ் ரெண்டு பேரும் இருக்காங்க. ஸோ எல்லாருமே இருந்து நம்ம கூட ஒர்க் பண்ணுற ஒரு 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 சிறந்த கலீக் ஒருத்தருக்கு வந்து ஃபேர்வெல் பார்ட்டி கொடுக்கறது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் எவ்வளோ இன்ஸ்பிரேஷனாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த தருணத்தில் நான் தெரிஞ்சுக்க சொல்கிறதுக்கு ஆசைப்படுறேன் சார். ஏன்னா இது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷன். இது வந்து நல்லா ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கிடைக்கிற ஒரு ரெக்கக்னிஷன் அப்படின்னு நான் நினைக்கிறேன் சார். அதை நான் முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். இப்போது எங்களுக்கு வந்து எங்களோட ஒர்க் பண்ணுறவங்க யாராச்சும் ரிட்டையர்மெண்ட் ஆனாக்கா ரெண்டு விதமான ஃபீலிங்ஸ் வருது சார். ஒன்று, நம்மளோட நல்லா ஒர்க் பண்ணி நம்மளோட நல்லா பழகி நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணுறவங்க போகிறாங்களே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்குது சார். இன்னொரு ஃபீலிங் என்ன வருது அப்படின்னாக்கா கொஞ்சம் பயம் வருது. இப்போல்லாம் ஒரு ட்ரெண்ட் என்ன ஆகுதுனாக்கா, எங்கள் சீனியர் என்ன பண்ணுறாரு, யாராச்சும் ரிட்டையர் ஆகிறாங்க அப்படின்னாக்கா அவங்களோட ஒர்க்கை மற்றவங்களுக்கு பிரித்து கொடுத்துறாரு சார். அவங்க மூணு முக்கியமான ஒர்க்கு பண்ணிட்டு இருந்தாங்க. சூப்பர்வைசரி ஸ்டாஃபோட அட்டண்டன்ஸ் எல்லாமே, கால் பாயிண்ட் சூப்பர்வைசரி ஸ்டாஃப், அப்புறம் அவங்க இன்சென்டிவ்ஸு, அப்புறம் ரிட்டையர்டு பென்ஷனர்ஸ் டிபெண்டன்ஸ்க்கெலாம் வந்து மெடிக்கல் கார்டு. இந்த மூணுமே வந்து அட்டண்டன்ஸை வந்து ஜாப் கார்டுக்கும், இன்சென்டிவ்ஸை வந்து ப்ராசஸிங் செக்ஷனுக்கு பிரித்து கொடுத்துட்டாரு. அதே மாதிரி மெடிக்கல் கார்டு வந்து அந்தந்த சிஹெச்டி பென்ஷன் ரிட்டையர்மெண்ட் சீட்டுக்கும் ஷோர் லேபர் ரிட்டையர்மெண்ட் சீட்டுக்கும் பிரித்து கொடுத்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் ஒர்க்லோடு அதிகமாகிடுச்சு. அதனால அவங்கெல்லாம் வந்து ஐயோ அடுத்து யார் ரிட்டையர்மெண்ட்டில் போக போகிறாங்க, அடுத்து யார் ப்ரொமோஷனில் போக போகிறாங்கன்னு பயந்துட்டு இருக்காங்க, ஏன்னா பிரித்து கொடுத்துருவோமோ அப்படின்னு சொல்லிட்டு. கோமதி மேடம் பற்றி இப்போ நான் ஒரு நான் என்னோட அப்சர்வேஷன் நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். நான் 3 இயர்ஸாக அவங்கள பார்க்குறேன். ஆக்சுவலாக டெய்லி அட்லீஸ்ட் ஒரு 3லேருந்து 5 பேர் வரைக்கும் மெடிக்கல் கார்டு சம்மந்தமாக வராங்க சார். ஒவ்வொரு பென்ஷனர்ஸு, டிபெண்டன்ஸ் எல்லாம் 70-80 வயசு வராங்க. கஷ்டப்பட்டு ஒரு எதிர்பார்ப்போட, ஒரு நம்பிக்கையோட, ஒரு ஆங்ஷியஸாக வராங்க. நமக்கு இந்த மெடிக்கல் கார்டு வாங்கணும், இல்லை கேன்சல் பண்ணணும், இல்லை மந்த்லி அலவன்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரை பார்க்கணும், என்ன பார்க்கணும்னு தெரியாது. எப்படி டீல் பண்ணுவோம், எத்தனை தடவை அலைய வேண்டி இருக்குமோ, எவ்வளோ பணம் கட்ட வேண்டியிருக்குமோ, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கேட்பாங்களோ அப்படிங்கிற சந்தேகத்தை ஒரு ஆங்ஷியஸாகவே வராங்க சார். பட் அவங்க வரவங்களை வந்து கனிவாக உட்கார வச்சு என்னென்ன வேணும்னு தெளிவாக எடுத்து சொல்லி ஃபஸ்ட் கிளாஸை கைட் பண்ணுறாங்க சார் அவங்க 3 இயர்ஸாக. அந்த அந்த அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார். ஏன்னா பிற்காலத்தில் நம்ம வந்தாலும் சரி, நம்ம டிபெண்டன்ஸ் வந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு சர்வீஸ் கிடைக்குமா அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். அந்த விஷயத்தை பொறுத்தளவு நம்ம எக்ஸலண்ட்டாக பண்ணுறாங்க. நாங்கள் கண்ணால் பார்த்தோம் சார். அது இதை வேறு வழியில் சொன்னோன்னா அவங்க அப்படியே புண்ணியம் சேர்த்துக்கிறாங்கன்னு எங்கள் ஏஓ அடிக்கடி சொல்லுவார், அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறவங்கள பார்த்துட்டு. ஸோ இந்த விஷயத்தை நான் சொல்லணும்னு நினச்சேன் சார் முக்கியமாக, அதனால தான் நான் வந்து பேசுகிறேன். இன்னொரு விஷயம், இவங்களை வந்து ஒரு கால் பாயிண்ட் சூப்பர்வைசர் ஸ்டாஃப் வந்து இவங்களை வந்து பார்ப்பாங்க. அவங்க இது வரைக்கும் போர்ட்ரஸ்டாக இருந்தாலும் டச் இல்லை அப்படின்னா கூட இன்டோர் ஸ்டாஃப், அவுட்டோர் ஸ்டாஃப் கூட இவங்களை மட்டும் வந்து பார்த்து அட்லீஸ்ட் விசாரிச்சு போகிற அளவுக்கு இவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கு. இவங்களை மட்டும் அந்த அளவுக்கு அவங்க மூவ் பண்ணியிருக்காங்க. என்ன ரகசியம்னு எனக்கு தெரியல மேடம், நீங்கள் அதை அப்புறம் சொல்லிக் கொடுங்க எங்களுக்கு. ஜெயராமன் ஒரு முக்கியமான விஷயம் சொன்னார். அவர் ரயில்வேஸில் இருக்கும்போது அவங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அவ்வளோ நல்லா பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது நல்லா ஒர்க் பண்ணுறத சொல்கிறது இன்ஸ்பிரேஷனாக இருக்கும், நம்மளும் அப்படி ஒர்க் பண்ணணும்னு தோணும் அப்படிங்கிறதுனால அவர் வந்து சொல்லிட்டு போயிருக்காரு சார். அதையும் நான் உங்க முன்னாடி சொல்லிட்டேன். மேடம், இனிமேல் உங்களுக்கு வந்து சில சந்தோஷங்கள் நிலைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், எங்களுக்கு வந்து சனிக்கிழமை காலையில் ஆச்சுன்னாக்கா அப்பான்னு ஒரு நிம்மதியாக ஒரு ஆயாசமாக இருக்கும், 2 நாள் ஃப்ரீயாக நிம்மதியாக இருக்கலான்னு. இனிமேல் உங்களுக்கு டெய்லி அந்த மாதிரி சந்தோஷமாக ஜாலியாக இருக்கும், எந்த டென்ஷனும் கிடையாது. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை காலையில் திங்கக்கிழமை காலையில் இல்லை ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம்னா அந்த மண்டே ப்ளூஸ் அப்படிம்பாங்க, ஐயோ ஆஃபீஸ் போகணுமே, இந்த 5 நாள் ஒர்க் பண்ணணுமே அப்படின்னு. இனிமேல் அந்த பிரச்சனை உங்களுக்கு கிடையாது. ஸோ இந்த பிரச்சனைகள் இல்லாமல் நீங்கள் வந்து உங்களுடைய பேஷன்ஸ், உங்களுக்கு மியூசிக் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணலாம். நீங்கள் வந்து டீச்சிங் ப்ரொஃபஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இப்போல்லாம் ஆன்லைன் கிளாஸஸ் நிறைய ஆஃபர்ஸ் வந்துட்டு இருக்கு. உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் சம்பாதிக்கலாம். 2-3 ஹவர்ஸ் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் அதில் ஸ்பெண்ட் பண்ணலாம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு உங்களுக்கு எந்த வித தடையும் இல்லை. ஏன்னா இவ்வளோ நாள் நீங்கள் வீடுக்காக ஓடி இருப்பீங்க, ஆஃபீஸ் வந்திருப்பீங்க, எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணுறது உங்களுக்கு கஷ்டமாக இருந்திருக்கும். இப்போ நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச துறையை தேர்ந்தெடுத்து ஒரு 2-3 ஹவர்ஸ் அதில் ஒர்க் பண்ணலாம், புதுசாக ஒரு சாப்டர் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு எனக்கு தோணுது.
இது ஏன்னா இப்போது மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இப்போ இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. நம்ம வந்து 80-90 வயசு வரைக்கும் வாழறதுக்கு மெடிக்கல் சப்போர்ட் இருக்குது நமக்கு. அதனால் நமக்கு 60 வயசு ஆனது அப்படிங்கிறது it is only half of our life. இன்னும் நமக்கு நிறைய வருஷம் இருக்குது. அதனால் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச துறையை தேர்ந்தெடுத்துட்டு ஒரு ஆர்ட்டோ, ஒரு மியூசிக்கோ, ஒரு டீச்சிங் ப்ரொஃபஷனோ, இல்லை வேறு எந்த ப்ரொஃபஷனாக இருந்தால் ஒரு பிபிஓவோ உங்களுக்கு வேணும், டைம் இருக்குது, ஸ்பெண்ட் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் அதை தொடரலாம். இது என்னோட ஒரு சின்ன ஒரு அட்வைஸாக கூட எடுத்துக்கலாம். நான் இன்னொரு விஷயம் கவனிச்சேன். கிகிள் ஆஃப் கேர்ள்ஸ் அப்படிம்பாங்க, அவங்க செட்டு இன்னைக்கு சேர்ந்தது. Valarmathi madam, ATM Shanthi madam, அவங்க ஜானகி, ஷீலா, எல்லாருமே அது இன்னும் காலேஜில் எப்படி அந்த குரூப் இருந்ததோ அப்படி தான் இருக்காங்க. இன்னும் அப்படியே ஒரே சிரிச்சுக்கிட்டு கொண்டாட்டமாக இருக்காங்க. ஒரு ரிட்டையர்மெண்ட் பார்ட்டி முதல்ல எனக்கு தெரியல. ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அந்த யூத்னஸ், அந்த இளமை அப்படியே இருக்குது. இது வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் எவ்வளோ டீப்பாக இருக்குது அப்படிங்கிறது நல்லா தெரியுது எங்கள் எல்லாருக்குமே. ஸோ நம்ம எல்லாருமே இதே மாதிரி சந்தோஷமாக ஒர்க் பண்ணிவிட்டு நம்ம போர்ட்ரஸ்க்கு சர்வ் பண்ணணும். நம்ம வாங்குகிற சம்பளத்துக்கூட நிறைய ஒர்க் பண்ணிவிட்டு போர்ட்ரஸ்க்கு ஒரு டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் வியூ பாயிண்டில் சொல்லணும்னாக்கா ஒரு டன்னேஜ் அச்சீவ் பண்ணுறதுலையா இருக்கட்டும், சீக்கிரமாக கார்கோ எவாக்குவேஷன்லேயா இருக்கட்டும், இல்லை எல்லா விதமாகவும் நம்மளோட டிராஃபிக் ஆஃபீஸர்ஸ்க்கு நம்ம ஃபுல் சப்போர்ட்டாக இருந்து நம்மளை ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிற ரிக்வெஸ்ட்டையும் சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு நான் நன்றி சொல்கிறேன். Thank you.
Anand சொல்ல மறந்த கதை ஒன்று இருக்குது. கால் பாயிண்ட் ஸ்டாஃப் வந்து போஸ்டர் அடித்து ஓட்டின ஒரே மேடம் கோமதி மேடம் தான். அதை மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன், I think.
Anand, நீ சொன்னது கரெக்டு. ஒவ்வொரு ரிட்டையர்மெண்ட் அடுத்து அடுத்த ஆளுங்களுக்கு வேலை செய்கிறது கரெக்டா? நான் 69, நீ 70, ஞாபகம் வச்சுக்கோ. நன்றி ஆனந்த்.